அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. டீ என்னன்னு தெரியல, இன்னைக்கு காலையிலேருந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நான் வேறு காலையில் அவசரப்பட்டு கோழியெல்லாம் திறந்து விட்டு போயிட்டேன். என்ன பண்ணி வச்சுருக்குன்னு தெரியல. இந்த புது கோழி வேறு இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, அழகா கேரட் ஃபுல்லாக முளைஞ்சு வந்துருச்சு. அங்கிட்டு பீட்ரூட் இப்போ தான் முளையுது. முதல்ல நம்ம போய் கோழியை பார்க்கலாம் என்ன பண்ணுதுன்ட்டு. மழை பெய்யறப்ப இந்த கோழிங்க வெளியே வந்துச்சுனாவே கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. என்ன போ, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, போய் உள்ளார உட்காரு, போ உள்ளே போ, போ உள்ளார. வந்துட்டான் பாரு. அப்புறம் டாமி இங்கே உட்காந்துருக்கு. எல்லாம் எங்கே இருக்குன்னு தெரியல. பா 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 பா. முதல்ல போய் இந்த புதுக்கோழி எங்கே இருக்குன்ட்டு ஒரு பார்வை பார்த்துட்டு வந்துடலாம். உள்ளார போயிடுச்சா இல்லை வெளியே எதுவும் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கான்னு தெரியல. வாங்க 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 வாங்க, வெளில வாங்க. வாத்தக்கானா வாத்து இங்கிட்டு சவுண்டு கேட்குது. இவனுங்க என்ன இன்னத்துல இங்கே இருக்கானுங்க? காணாமே, இங்கே இல்லையே. இதுக்குள்ளார எதுவும் இங்கே யார் இருக்கா? மேடம் உட்காந்துருக்காங்க. காலையிலேயே கரெக்டாக நல்ல வேளை இன்னைக்கு காலையில் கடை இது திறக்கலான்ட்டு வந்தேன். இது வெளியே வந்துருந்துச்சு. பெரிய கருப்பு போய் கரெக்டாக உள்ளார போய் முட்டை போட்டு வந்துருச்சு. பட்டுன்ட்டு எடுத்துட்டேன். வாத்து அதில் முட்டை போட்டுருந்துச்சு. இப்போ புது கோழியை நம்ம தேடி கண்டுபிடிக்கணும். எங்கே இருக்குதுன்னு தெரியல. ஆண்டவனே, இந்த மலையில் நான் எங்கே போய் தேடுறது? பொறுங்க, தேடி கண்டுபிடிச்சிட்டு வரேன். இவங்கெல்லாம் வராங்க. வா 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 வா, பக்கா அருமையாக செட் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? Super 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 super. இப்படி செட் ஆச்சுன்னா தான் நம்மளுக்கு தொல்லையே இல்லை. நான் கூட போய் தேடணும், இது பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். சூப்பராக செட் ஆயிடுச்சு.
இதுக்கப்புறம் நம்பாள் பார்த்துக்குவார், இவன் பார்த்துக்குவான் அவங்கள பத்திரமா. இதுங்க இந்நேரத்துக்கு வீட்டு உள்ளார வந்திருக்கணுமே. இதுங்க மலையில் தான் இருக்கும். இவங்கெல்லாம் இப்போ தான் வராங்க. பக்கா பக்கா அருமையாக செட் ஆயிடுச்சு. அநேகமாக அடுத்ததாக வந்து இது முட்டைக்கு வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுதான் வந்து சேவை ரொம்ப நெருக்கமாக இருக்குது. அதுக்கப்புறம் அது வரலாம். எங்கள் சின்ன சேவலை காணா. ஏய் சின்னவனே, ஓ சின்னவன் எங்கே இருக்கான்? எங்கே வந்த ஆளை காணா. பட்டுடுங்கண்ணா, போ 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 போங்க. மழை வருது, எல்லாம் உள்ளே போங்க. உள்ளார போகிறீங்களா இல்லை இங்கேயே மேயிறீங்களா? சரி மேய்ங்க மேய்ங்க, நான் வரேன் அப்புறமேல்ட்டு போய் நான் சாப்பிட்டுட்டு வரேன். Super super super. இந்த மாதிரி கோழிங்க செட் ஆயிடுச்சுன்னா அப்படியே பட்டு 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 பட்டுன்னு சேவலோட எந்த தொல்லையும் நம்மளுக்கு கிடையாதுங்க. இப்போ கோழியை கொண்டு வந்து பிடிச்சி கட்டி போட்டு வச்சுக்கிட்டு, அது கட்டி போட்டு வச்சாலே ரொம்ப சிரமம். பக்காவாக செட் ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.